சர்க்கரை நோய்க்கு அலோபதி மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் போது சில பக்க விளைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. அவை கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இரத்த சர்க்கரை குறைதல், ஹைப்போகிளைசீமியா. அலோபதி மருந்துகள் சில நேரங்களில் இரத்த சர்க்கரையின் அளவை அதிகமாக குறைத்துவிடலாம். இதனால் தலை சுற்றல், மயக்கம், படபடப்பு, வியர்வை போன்ற அறிகுறிகள் தோன்றலாம். செரிமான பிரச்சனைகள். சில மருந்துகள் குமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு அல்லது மலச்சிக்கலை ஏற்படுத்தலாம். சரும பிரச்சனைகள். சிலருக்கு சொறி, அரிப்பு அல்லது தோல் சிவத்தல் போன்ற சரும பிரச்சனைகள் ஏற்படலாம். சிறுநீரக பாதிப்பு. நீண்ட காலம் சில மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் போது சிறுநீரக பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதய பிரச்சனைகள். சில அலோபதி மருந்துகள் இதய நோயாளிகளுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். நரம்பு பாதிப்புகள். நீண்ட நாட்களாக அலோபதி மருந்துகள் எடுத்துக்கொள்பவர்களுக்கு நரம்பு பாதிப்புகள் ஏற்படலாம். கண் பாதிப்புகள். சர்க்கரை நோய் கண்களில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். சில நேரங்களில் மருந்துகள் அதை அதிகப்படுத்தலாம். முக்கிய குறிப்பு: ஒவ்வொருவரின் உடலும் மருந்துகளுக்கு வெவ்வேறு விதமாக வினைபுரியும். எனவே உங்களுக்கு ஏதேனும் பக்க விளைவுகள் ஏற்பட்டால் உடனடியாக உங்கள் மருத்துவரை அணுகவும். மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் எந்த மருந்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். சர்க்கரை நோய்க்கு அலோபதி சிகிச்சை முறைகள். சர்க்கரை நோயின் வகையை பொறுத்து உங்கள் மருத்துவர் இன்சுலின் ஊசி அல்லது
சர்க்கரை நோய்க்கு அலோபதி, அதாவது இங்கிலீஷ் மருந்து நம்ம யூஸ் பண்ணுறோம், நான் நிறையா சைடு எஃபெக்ட் வரும்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அதனால் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஆயுர்வேதிக்கில் பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரைக்கு மருந்து கொடுத்துருக்குறோம். டயப்போ கேர் சொல்லிட்டு இந்த டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் இது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டே கொடுக்குறாங்க. இது வந்து மெடிசன்னே சொல்ல முடியாது. இது வந்து இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன கலந்துருக்கு பார்த்தீங்கன்னாக்கா கேரளா நீம், அதாவது பார்த்தீங்கன்னா கேரளாவுடைய நீம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வேப்ப இது நீம் கலந்துருக்காங்க, அஸ்வகந்தா கலந்துருக்காங்க, டாய்ஷினின்னு சொல்லி ஒரு மரத்து மூலிகை கலந்துருக்காங்க, குட்கி அப்படின்னு சொல்லி ஒரு மூலிகை கலந்துருக்காங்க, மாமிஜவா அப்படின்னு சொல்லி ஒரு மூலிகை கலந்துருக்காங்க, ஸ்வர்டிலியா அப்படிங்கிற ஒரு மூலிகை கலந்துருக்காங்க, அதுமாதிரி குட்மார் அப்படின்னு சொல்லி ஒரு மூலிகை கலந்துருக்காங்க. இந்த மூலிகைலாம் பார்த்தீங்கன்னாக்கா சுகரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இயற்கையான முறையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்சுலின் சுரக்க வச்சு இயற்கையான முறையில் கண்ட்ரோல் பண்ணி நார்மல் கொண்டு வருது. ஸோ இந்த டைப்போ கேர் டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குது. ரெடியூஸ் வந்து பிளட்டில் வந்து குளுக்கோஸ் லெவல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இல்லை ஒரு கண்ட்ரோல் கொண்டு வருது. அது பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் த செக்ரேஷன், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா டெக்ரேஷன் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இன்சுலின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறையாமல் பார்த்து ஒரு லெவலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா manage possible long term complications of diabetes, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதிக நாள் பார்த்தீங்கன்னாக்கா சுகர் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் அதிக லாங் டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏறாமல் கண்ட்ரோல் வச்சுக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக பண்ணுது இந்த டேப்லெட்டு. மெயின்டைன் லிப்பிட் ப்ரொஃபைல், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பார்த்தீங்கன்னாக்கா லிவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கெட்ட கொழுப்பெல்லாம் வந்து சேர்ந்துருக்கும். அந்த லிப்பிட் ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொழுப்பு வந்து சேராமல் லிவர் வந்து ஆரோக்கியமாக வச்சு வந்து பார்த்தீங்கன்னா லிவர் வந்து ஆரோக்கியமாக பார்த்துக்கிட்டு அதன் மூலிமா பார்த்தீங்கன்னாக்கா லிவர் ஆரோக்கியம் இன்சுலின் சுரக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக அமையுது.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எடை அதிகரிப்பு வந்து குறைக்க உதவும். சர்க்கரை வந்து பசியை வந்து குறைக்கும். அதாவது பசி வந்து சுகர் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி பசிச்சுக்கிட்டே இருக்கும் சிலருக்கு, அந்த பசி வந்து குறைக்கும் அந்த மருந்து. இது வந்து அலர்ஜி ஏற்பட பண்புகளை கொண்டுள்ளது. இது மூட்டுகள் மற்றும் தசைகளின் சிவத்தல் மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சுகர் வந்து முழங்கால் கை காலெல்லாம் வலிக்கும். ஸோ அது வந்து அந்த பிரச்சனை வராமல் அவங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இந்த பார்த்தீங்கன்னாக்கா ஹைப்போடென்சியல் பண்புகள் வந்து மன அழுத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து குறைக்குது. பதட்டத்தையும் வந்து குறைக்கும். ஒரு சிலர் சுகர் வந்து கைக்கெல்லாம் நடுக்கிற மாதிரி இருக்கும், ஒரு பதட்டமாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் இதை வந்து தடுக்குது. ஆக்சிஜனேற்ற பண்புகளை வந்து கொண்டு வருது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா உடலில் தீங்கு விளைவிக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டுள்ளது. இதனால் உடலில் தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ராடிக்கல்ஸ் வந்து எண்ணிக்கை வந்து குறைக்கிறது. கல்லீரலின் செயல்பாட்டை வந்து ஊக்குவிக்கிறது. அதாவது கல்லீரல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கு இன்சுலின் சுரக்க வச்சு சுகர் குறையிறது நல்ல ஒரு சப்போர்ட்டாக அமையுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து நன்மைகள் மற்றும் எதிர்காலம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவு வந்து குறைக்குது. இன்சுலின் சுரப்பு வந்து அதிகரித்து இன்சுலின் சிதைவை வந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக்கும். அதாவது இன்சுலின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நார்மல் பேலன்ஸ் இதுக்கு வந்து கொண்டு வருது. இது கிளைகோசமிக் கட்டுப்பாட்டு பண்புகளை கொண்டுள்ளது. இது நீரிழிவு நோயின் நீண்ட கால சிக்கல்களை வந்து நிர்வகிக்க உதவுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுகர் வந்து அதிகமாக ஏறாமல் இருக்கிறதுக்கு ஒரு கண்ட்ரோலாக சப்போர்ட்டாக அமைக்கிறது. இது வந்து ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த டயபெட்டிக் கேர் நிறைய பேர் யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் எடுத்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து சுகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 டேஸில் உங்களுக்கு வந்து நார்மலுக்கு வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த டயபோகேர் டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எக்ஸலன்ட் ரிசல்ட் கொடுத்து நிறைய பேர் நம்ம வந்து டெஸ்டிமோல் நிறைய எடுத்துருக்கிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது சாப்பிட்டு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 டேஸில் வந்து அவங்க சுகர் நார்மலுக்கு வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடுது. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் பக்க விளைவுகளும் இல்லாமல் இயற்கையான முறையில் மருத்துவங்களால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இயற்கையான மூலிகை மூலியமாக தயாரிக்கப்பட்டது தான். நம்ம அலோபதி மருந்து யூஸ் பண்ணால் நிறைய சைடு எஃபெக்ட் ஆகுறது உங்களுக்கு ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்னேன். ஸோ அலோபதி மருந்து, அதாவது இங்கிலீஷ் மெடிசன் வந்து அதிகமாக யூஸ் பண்ணோம்னாக்கா நமக்கு வந்து சைடு எஃபெக்ட் நிறைய வரும். ஒரு ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்னியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபெயிலியர் ஆகிற ஸ்டேஜுக்கு வரும். கிட்னி நல்லா ஒர்க்கு ஃபங்க்ஷனுக்கு வராது. உடம்பு நிறைய வந்து சைடு எஃபெக்ட் நிறைய வரும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மெடிசனை தவிர்த்து ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணோம்னாக்கா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் நிறைய வரும். ஸோ அதனால் அது வந்து அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து டயப்போ கேர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஆயுர்வேதிக்கில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இயற்கையான முறையில் உங்களுக்கு இந்த யூஸ் பண்ணுற மூலியமாக நமக்கு வந்து சுகர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோலாக கிடைக்குது. நல்ல ஒரு உங்களுக்கு நல்ல இன்சுலின் சுரந்து இன்சுலின் ஊசி போடுறவங்க கூட இதை யூஸ் பண்ணி நல்லா ரிசல்ட் எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து யூஸ் பண்ணுங்கள். இது வந்து யூஸ் பண்ணால் ஒரு நாளைக்கு 2 டேப்லெட், காலையில் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு காலையில் ஒரு டேப்லெட்டும், ஈவினிங் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டேப்லெட்டும், சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டேப்லெட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 60 கேப்சூல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்குது. உங்களுக்கு ஒரு 15 to 20 டேஸில் நீங்கள் இதை சாப்பிட்டதுக்கப்புறம் போய் லேபில் நீங்கள் போய் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுகர் ஃபுல்லாக கண்ட்ரோலையும் நார்மல் வந்துருக்கு. நீங்களே ஆச்சரியத்துன்னு பார்ப்பீங்க. உங்களுக்கு இது ஆன்டி டயபெட்டிக் கேர், இந்த டயபெட்டிக் கேர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைன்னாக்கா நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் இமீடியட்டாக அந்த ப்ராடக்ட் நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது சுகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய உங்களுக்கு வந்து கால் எரிச்சல்லாம் இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த பிரச்சனைலாம் வந்து வந்து நார்மலாகுது. அதாவது ஒரு சில சுகர் இருந்தால் கால் எரிச்சல், அடிக்கடி யூரின் போகிறது, பசி அடிக்கடி இருக்கும், உடம்பு டயர்னஸாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறது. அதே மாதிரி ரெடியூஸ் the blood sugar, பிளட் குளுக்கோஸ் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கொண்டு வருது. ரெடியூஸ் தான். அதாவது பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் அளவு வந்து குறைக்குது. ரெடியூஸ் the sugar cravings வந்து குறைக்குது உங்களுக்கு. Slow down the secretion of insulin. அதாவது எனக்கு இன்சுலின் வந்து எனக்கு இன்சுலின் வந்து அதிகமாக கரெக்டாக மெயின்டனாக லெவலை வந்து உற்பத்தி பண்ணி கரெக்டாக உடம்புக்கு வந்து அதில் அந்த ஸ்பாட்ஸுக்கு அனுப்புறதுக்கான வேலைகளை இது பார்க்குது. ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக நீங்கள் பை பண்ணுற மாதிரினாக்கா நீங்கள் இந்த நம்பர் டிஸ்கிரிப்ஷனுங்கிற கிரியேட் இருக்கிற அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பை பண்ணி இந்த ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணலாம். இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1200 ரூவா, கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா ஆகும். ஸோ நீங்கள் இந்த அமௌண்ட்டு பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கீழே இருக்கிற இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி இமீடியட்டாக நீங்கள் ப்ராடக்ட் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். சுகரில் ரெண்டு டைப்பான சுகர் தான், டைப் 1 டைப் 2 இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய்க்கு என்ன ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் நிறைய இருக்குது. அதை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். இப்போ வந்து சுகர் அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு H1BAC அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் இருக்குது. நீங்கள் லேபில் டெஸ்ட் பண்ணால் 3 மாதத்துக்கு எடுத்து உங்களுக்கு வந்து எவ்வளோ சுகர் இருக்குது, அதாவது ப்ரீ டயபெட்டிக் இருந்தால் கூட உங்களுக்கு கண்டுபிடிச்சி உங்களுக்கு சுகர் வரதுக்கான அறிகுறி இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ நார்மலுக்கு எவ்வளோ இயல்பு நிலை வந்து பார்த்தீங்கன்னா 4 to 5.7% தான் நார்மல். ப்ரீ டயபெட்டிக் அதாவது உங்களுக்கு சுகர் வரப்போகுது, உங்களுக்கு ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா 5.7 வந்து 6.5 இருக்குதுன்னா உங்களுக்கு ப்ரீ டயபெட்டிக், அதாவது உங்களுக்கு சுகர் வரப்போகுதுன்னு அர்த்தம். 6.5 வந்து 7 வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து கட்டுக்குள் கண்ட்ரோல் இருக்குதுன்னு வச்சுக்கணும். 7 to 8% மேலே போச்சுன்னா சர்க்கரை வந்து கண்ட்ரோல் இல்லை, அளவுக்கு மீறிடுச்சுன்னு அர்த்தம். 8% மேலே வந்து மிக மோசமான நிலையில் சர்க்கரை இருக்குதுன்னு அர்த்தம். நீரிழிவு நோய் அறிகுறி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதீத தாகம் வந்து இருக்கும், அடிக்கடி சிறுநீர் கழிச்சிட்டு அதிக யூரின் போயிட்டே இருப்பாங்க, தோல் நோய் தொற்று நோய் வரும், காயம் மாறுறது வந்து சிரமமாக இருக்கும், கை கால் மரத்து போய் உணர்வு இருக்கும், எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ருசிக்காக சாப்பிடாம பார்த்தீங்கன்னா பசிக்காக தான் சாப்பிடணும். ருசிக்காக சாப்பிட அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது, அடிக்கடி அசைவ உணவாக மட்டன் சிக்கன் வந்து அதிகமாக சாப்பிட்றது, டூ வீலரில் வந்து கார் வந்து அதிகம் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுறது, கேக்கு பிஸ்கட்டு பஜ்ஜி மிக்சர் இந்த மாதிரி நொறுக்கு தீனி எண்ணெயில் பொதிக்கப்பட்ட சாப்பிடலாம் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது, உடல் உழைப்பு தான் வாழ்க்கை, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது, எந்த வேலையும் செய்யாமல் சும்மாவே இருந்ததுனால பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடம்புல குளுக்கோஸ் வந்து அதிகமாகி சுகர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரை வந்து அளவு வந்து அதிகமாக கூடிரும். ஸோ வந்து வேலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் ஏதாவது வேலை இருக்குது, வீட்டில் வந்து டென்ஷன் ஆகிட்டே இருக்கிறது, ஏதாவது டென்ஷன் ஆகிட்டே இருக்கிறது, லைஃப் ஸ்டைல் மாறுறது, அதாவது ரெகுலராக வாழ்க்கையோட லைஃப் ஸ்டைல் மாறுறது, இதெல்லாம் இதன் மூலிமா பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீண்ட நாட்கள் வந்து ஆறாத புண்ணு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுகர் வந்து கட்டங்களா இந்த புண்ணு வந்து சுகர் கண்ட்ரோல் வந்து புண்ணு வந்து ஆறத்துக்கான சப்போர்ட் வந்து இந்த மெடிசன் உங்களுக்கு வந்து பண்ணுது. டயபெட்டிக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால்கள் வந்து மரத்து போவது, அதாவது கால்கள் மிகுந்த எரிச்சல் உண்டாகுது, ஊசி வைத்து குத்துவது போல் வலி ஏற்படுது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீரிழிவு நோய் வந்து அறிகுறிகள். பிபி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் சுகர் வருதுனாக்கா வந்து அடுத்தடுத்த நோய் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ப்ரெஷர் வரும், அடுத்து கிட்னி ஃபெயிலியர் வரும், அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் வரும். ஆங்கில மருந்து அதிக நாள் யூஸ் பண்ணாக்க வந்து சைடு எஃபெக்ட் நிறைய வரும். ஸோ அதனால் நம்ம வந்து இயற்கையான மருந்துக்கு நம்ம யூஸ் பண்ணால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுகர் கண்ட்ரோல் வச்சு நார்மல் நிலைமைக்கு வரலாம்.
சாப்பிட்டு சாப்பிட்டு எந்த வேலையும் செய்யாமல் உடல் பருமன் அதிகமாக இருக்குது. பரம்பரை நோய் வந்து அதாவது பார்த்தீங்கன்னா பரம்பரையாக ஆல்ரெடி அவங்களுக்கு அப்பா அம்மாவுக்கு சுகர் சர்க்கரை இருந்ததுன்னா அவங்களுக்கும் வரும். மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, டென்ஷன் ஆகிட்டே இருக்குது, குடிப்பழக்கம் அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு குடிப்பழக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் வந்து கன்ஃபார்ம் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். சர்க்கரை வராமல் இருக்கிறது என்ன பண்ணால் டெய்லியும் வாக்கிங் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும், நிறையா வந்து பார்த்தீங்கன்னாக்கா லிமிட்டாக சாப்பிடணும், அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. இது மாதிரி இதெல்லாம் பண்ணாக்கா நம்ம சுகர் வராமல் கண்ட்ரோல் கொண்டு வரலாம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் பிறந்த குழந்தைக்கெல்லாம் கூட சுகர் வருது. பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 30, 35 வயசுலேயே சுகர் வந்தது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா 50 வயசு 60 வயசு கடந்ததுக்கப்புறம் தான் சுகர் வரும். பட் ஆனால் இப்போ வந்து இளம் தலைமுறைக்கு அந்த பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பேருக்கு சுகர் வந்து, ஏன்னா பீஸா பர்கர் இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த நொறுக்கு தீனிலாம் சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து அதிக சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா சுகர் வந்து உடம்பு டயர்னஸ் அவங்க வந்து லைஃப் ஸ்டைலாக மாறுது. உங்களுக்கு 5 வயசு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுகர் வருது, பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் சுகர்னா அவங்க வந்து பிறந்த பிறப்புலேயே பிறந்த குழந்தைக்கு கூட சுகர் வருது. 5 வயசு இருக்கிற குழந்தைக்கு இன்றைக்கி சுகர் வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி அந்த அளவுக்கு மாறிக்கிட்டு இருக்குது. சர்க்கரை நோய் வராமல் தடுக்கணும்னாக்கா நம்ம டெய்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாக்கிங் போகணும், லாக் ஆஃப் எக்ஸசைஸ் பண்ணணும். நிறையா வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெய்லியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங்க்கு ஒதுக்கணும், எக்ஸசைஸ்க்குன்னு ஒதுக்கணும், தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும். பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக சாப்பிடாம அது கண்ட்ரோலாக இருந்தோம்னாவே நம்ம வந்து சுகர் வராமல் நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அலோபதி மருந்தை வாங்குறது நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு நீங்கள் வந்து இயற்கையான முறைக்கு வந்து மாறிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகர் வந்து நார்மலாகவும் இயற்கையான முறை எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் நல்லா லைஃப் ஸ்டைல் மாறும். இந்த மெடிசன் வந்து எப்படி சாப்பிடணும், அதாவது இந்த வந்து ஃபுட் சப்ளிமெண்ட் தான். இது வந்து இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட ஒரு மூலிகை மருந்து தான். இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடணும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கெல்லாம் இதை சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து சாப்பிடக்கூடாது. லாக்டிங் உமன்ஸ், அதாவது பாலூட்டும் தாய்மார்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் சுகர் ஏறும், அதனால் அவங்க இது யூஸ் பண்ணக்கூடாது. குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இந்த இயற்கையான முறையில் இருக்குது. சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டேப்லெட்டும், நைட்டு வந்து சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டேப்லெட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து சப்ளிமெண்ட்ரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் வரது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குது.